ஹாய், ஹலோ, வணக்கம். மறுபடியும் எங்கள் இடத்துக்கு வந்துட்டோம் இல்லையா? என்னன்னு சொன்னால், இந்த வாழ்க்கை இருக்கு தானே, இந்த வாழ்க்கைன்றது ஒரு வட்டம், சரியா? இங்கே ஜெயிக்கிறவன் தோப்பான், தோக்குறவன் ஜெயிப்பான், சிரிக்கிறவன் அழுவான், அழுகிறவன் சிரிப்பான், விழுகிறவன் எழுந்திருப்பான், எழுந்து நிற்கிறவன் விழுவான். இன்ப துன்பம் ரெண்டுமே எங்களோட வாழ்க்கையில் மாறி மாறி வரும். இந்த வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது, இந்த உலகம் நிரந்தரம் இல்லாதது, எங்களை சுற்றி இருக்கிற உறவுகள் சொந்தங்கள் நிரந்தரம் இல்லாதது. இந்த உலகத்தில் எங்களுக்கு எதுவுமே சொந்தம் இல்லை. ம் எங்களுக்கென்று சொல்லி இந்த உலகத்தில் எதுவுமே இல்லை, சரியா? ஆனால் நாங்கள் எது எதுக்கெல்லாம் ஆசைப்படுறோம், எங்களுக்கு இது சொந்தம், எங்களுக்கு இது சொந்தம், இது எங்கட சொந்தம் அப்படின்னு சொல்லி நாங்கள் இல்லாத பொல்லாததுக்கு எல்லாமே ஆசைப்படுறோம். ஆனால் எதுவுமே எங்களுக்கு நிரந்தரமும் இல்லை, எங்களுக்கு சொந்தமும் இல்லை. நாங்கள் எதையும் கொண்டு வரையும் இல்லை, எதையும் கொண்டு போக போகிறதும் இல்லை. ஆனால் நாங்கள் ஒன்றுமே கொண்டு வரலை, ஆனால் நாங்கள் ஒன்றே ஒன்று கொண்டு போவோம். என்ன தெரியுமா? பாவ சுமை. அந்த பாவ சுமையை நாங்கள் கொண்டு போவோம். அது மாத்திரம்தான் நாங்கள் கொண்டு போகிறோம். ஏன்னு சொன்னால், நாங்கள் இந்த உலகத்தில் இந்த பூமியிலே இருந்து நாங்கள் சம்பாதிக்கிறது அந்த பாவத்தை தான். அந்த பாவ புண்ணியம்னு சொல்லுவாங்க தானே, ம் அதைத்தான், அதாவது நன்மை தீமை, அதைத்தான் நாங்கள் கொண்டு போகிறோம். அது மாத்திரம்தான் நாங்கள் சம்பாதிச்சு கொண்டு இருக்கிறோம். ம் பாவம், அந்த பாவ சுமையை தான் நாங்கள் எங்களோட தோளில் சுமந்து கொண்டு நாங்கள் போகும்போது போகிறோம். ஆனால் வரும்போது எதுவுமே கொண்டு வரல, நாங்கள் வெறுமையாக தான் வந்தோம். ம் உடம்புல ஒரு துணி இல்லாமல் ஒரு வெறுமையாக தான் வந்தோம். ஆனால் போகும்போது நாங்கள் கொண்டு போகிறோம், பெரிய சுமையை கொண்டு போகிறோம், போகிறோம் எல்லாரும். ம் அதுதான் நாங்கள் இன்னொருத்தருக்கு சொந்தமான பொருளுக்கு ஆசைப்படுறோம், இன்னொருத்தருக்கு ஆசைப்படுறோம், ஆ எவ்வளவு காரியங்களுக்கு நாங்கள் ஆசைப்படுறோம். ஆனால் இது எதுவுமே எங்களுக்கு சொந்தமும் இல்லை, எங்களுக்கு நிரந்தரமும் இருக்க போகிறதும் இல்லை. இது யாருக்கும் தெரிகிறதும் இல்லை, யாருக்கும் புரிகிறதும் இல்லை. ம் அவனவன் அவனவனோட பாட்டில் எவ்வளவு ஆட்டம் ஆடி ஆடி கடைசியில் நாங்கள் எங்கே போகிறோம்? அப்போ தான் தெரியும் நாங்கள் ஆடின ஆட்டம் என்னன்றது. ஆ ஓகே, ரொம்ப ஆடாதீங்க. ஆ காலம் கொஞ்ச காலம், இந்த உலகம் நிரந்தரம் இல்லாதது, ம் நமக்கு சொந்தம் இல்லாதது. எங்களுக்கு சொந்தம்னு சொல்லி ஒன்று இருக்குது இந்த உலகத்தில். என்ன தெரியுமா?
எங்களோட ஆண்டவர் மாத்திரம்தான் சொந்தம், எங்களுக்கு சொந்தம். அவர் மட்டும்தான் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். உலகத்து மனுஷர்கள் மாறுவாங்க தெரியுமா உங்களுக்கு? அவங்களோட தேவைகள், அவங்களோட எல்லா காரியங்களுக்காகவும் எங்களை பயன்படுத்துவாங்க. ம் பயன்படுத்திட்டு எங்களை விட்டுருவாங்க. ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லை. ஆண்டவர் வந்து நாங்கள் எந்த இடத்துல விழுந்து கிடக்கிறோமோ அந்த இடத்துல எங்களை தூக்கி எடுப்பார் தெரியுமா? அந்த இடத்துல இருந்து தான் எங்களோட வாழ்க்கை ஆரம்பமாகுது. அப்போ நாங்கள் எங்களை வந்து தூக்கி எறிஞ்சிட்டாங்கன்னு சொல்லி நாங்கள் கவலைப்படக்கூடாது. தூக்கி எறிஞ்சிட்டாங்களா, ஆண்டவர் எங்களை தூக்கி எடுப்பார். அந்த எங் எங்கே எங்களை தூக்கி எறிஞ்சாங்களோ, எந்த இடத்துல எங்களை தூக்கி எறிஞ்சாங்களோ அந்த இடத்துலேருந்து எங்களை ஆண்டவர் எங்களை உயர்த்துவார். சரியா? நாங்கள் ஒரு மனுஷர் எங்களை தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி நாங்கள் கவலைப்படுறதுலையோ கண்ணீர் வடிக்கிறது வடிக்கிறதுலையோ எந்த ஒரு பிரயோஜனமுமே இல்லை. நாங்கள் சந்தோஷப்படணும். தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டாங்களா, போங்க, எங்களை ஆண்டவர் வந்து கைவிட மாட்டார். அவர் எங்களை அரவணைப்பார். ம் அவர் மட்டும்தான் உண்மையானவர். அவர் மட்டும்தான் மாறாதவர், இரக்கமுள்ளவர். அவர் என்றைக்கும் எங்களோட கூட இருப்பார். ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.